அனைவருக்கும் வணக்கம். ஞானேஸ்வரியில் இரண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்தாவது ஸ்லோகத்தில் கர்மத்தை முற்றிலும் ஒழித்துக் கொன்பவனே ஞானி என்று சொல்லுகின்றார். மூன்றாவது அத்தியாயத்தம் எட்டாவது ஸ்லோகத்தில் கர்மணம் செய்து கொண்டே இருந்தால்தான் நீ கர்மத்தை முற்றிலும் ஒழிக்கும் அந்த நிலையை உன்னால் அடைய முடியும் என்கிறார். இதை நான் எப்படி புரிந்து கொள்வது அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமே இல்லை. நம்ம டூ டேஸ்க்கு முன்னாடி கர்மம் செய்தும் செய்யாதவனே கர்மத்தில் அகர்மத்தை காண்பான் அப்படின்னு பார்த்தோம். எங்க செய்யறான்னு சொல்லணும், இல்லைன்னா செய்ய மாட்டான்னு சொல்லணும், செய்வானா ஆனா செய்ய மாட்டானே, என்னையா அது அப்படின்னு ரொம்ப டீட்டெயிலாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்ததுல மெயினா எடுத்துக்கிட்ட எக்ஸாம்பிள் வந்து கேம் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம். ரெண்டு மல்யுத்த வீரர்கள் அடித்துக் கொள்கிறார்கள். ஆனா ரெண்டு பேர் யாரு? திக் ஃப்ரெண்ட்ஸ், ஒன் எஸ் ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய thick friends. But just for ஃபன்னுக்காக அவங்க ரெண்டு பேரும் வந்து நீயா நானான்னு பார்த்துடலான்னு அவங்க ஒரு விளையாட்டு நடந்து கொண்டிருந்தால் அவர்கள் அடித்துக் கொள்கிறார்களா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அவர்கள் அடித்துக் கொள்கிறார்கள், ஆனால் உண்மையில் கொல்லவில்லை அப்படின்னு வருது. அப்போ ஏன் இதை பண்ணித்தான் நீ வந்து அந்த நைஷ்கர்மிய சித்தி அடையணும்? ஸோ முற்றிலும் கர்மத்தை ஒழித்து விட்ட ஒரு ஸ்டேட் அப்படிங்கிறத நீ எப்ப அடையணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீ கர்மயோகம் பண்ணு அப்படின்னா நீ இப்ப ஏற்கனவே ஆக்ஷன்ல இருக்க, உன்னால ஆக்ஷன் பண்ணாம இருக்க முடியாது. தமசு ரஜஸ்ன்னு சொல்லிட்டு முக்குணங்களின் சிக்கல்ல பின்னி பிணைஞ்சிருக்க. இப்போ உன்கிட்ட மெதுவா அந்த தமோ ரஜகுணங்களை தொடச்சு சாத்வீகத்துக்கு கொண்டு வரணும். அவன் உன்கிட்ட போயிட்டு நீ எதுவுமே பேசாம சும்மா உட்காரு, எதுவுமே செய்யாம உட்காரு அப்படின்னு சொன்னா it's impossible to understand and digest and to follow. அதை ஏன் சொல்றோம்னு புரிஞ்சுக்கிறதும் கஷ்டம், அதை ஃபாலோ பண்றதும் கஷ்டம். அப்போ நீ என்னப்பா ஆகணும்? கோடீஸ்வரன் ஆகணும், பரவாயில்ல ஆயிக்கோ, என்ன என்ன ஆசைப்படுறியோ அதெல்லாம் அதுக்குன்னு சாஸ்திர விதி கோணாம சுதர்மத்தின் தப்பாம நீ வந்து பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னா, ஆஹ் அப்படியா அப்படின்னு அந்த பாதைக்கு நான் வரேங்க அப்படின்னு சொல்லுவான். ஆசையை துறந்து விடு. என்னத்தான் ஆசையை துறக்கிறது, பின்ன எதுக்கு நான் பிறந்திருக்கேன் அப்படின்னு அடுத்த கொஸ்டின் எல்லாம் வந்துடும். அப்ப பிகினர்ஸ்ட ஆட்டோமேட்டிக்காவே வந்து நீ பண்ணு, நீ ஆசைப்படுறது என்ன வேணா இருக்கட்டும், பட் அதுக்குண்டான முயற்சியெல்லாம் பண்ணு, அது சுதர்மத்தை மிஸ் பண்ணாம பண்ணு, சாஸ்திர விதி கோணாம பண்ணு. ஆனாப்பா ஒண்ணு புரிஞ்சுக்கோ, நீ ஆசைப்படுற பண்ற, பட் ரிசல்ட் நம்ம கையில இருக்காப்பா, நம்ம கடமையை பண்ணுவோம், கடவுளா பார்த்து கொடுத்தா உண்டு எடுத்துப்போம், இல்லைன்னா பரவாயில்ல கடவுள் கொடுப்பான்ற நம்பிக்கையில நீ போயிட்டே இருக்கணும். ரிசல்ட்டை லாக் இல்லாம பண்ணணும், புரியுதா? ரிசல்ட்டை நீ புடிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, என் மனசு கட கடன்னு இருக்கும், அடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்ப டென்ஷன்ல ஃபியர்ல உன்னால செய்யற செயல் கூட செய்ய முடியாம போயிரும்ல. அதனால you please do it பா அப்படின்னு சொன்னா ஓகேப்பா அப்படின்னு சொல்லுவோம், சரியா? அப்போ அவன் இன்டைரக்ட்லி ஆசையை துறப்பதை தான் செய்யறோம். கர்மயோகமும் வந்து அவன்கிட்ட இருந்து ஆசையை துறக்க தான் செய்யுது. பலன்ல எதிர்பார்க்காதேன்னு சொல்லும் போதே ஆசையை துறந்துரும்னு சொல்லுதானே இன்டைரக்டா சொல்லுது.
நீ ஆசைப்பட்டுக்கோ, ஆசைப்பட்டதுக்கு உண்டான முயற்சியை செய்ய, ஆனா கடைசியில கிடைக்கலன்னா கவலைப்படாதே அப்படின்னு சொன்னாதான் கேட்பான். நீ ஆசையே படாதேன்னு சொல்லிட்டு அவனுக்கு பைத்தியம்ல பிடிக்கும். So therefore it has been slowly we are tuning into that. நம்ம மைண்டை வந்து நம்ம மைண்ட் டியூன் பண்றதுக்காக அந்த கர்மயோகத்துக்குள்ள பூட்டி விடுறோம். அப்ப மெதுவா என்ன ஆகும்னா அந்த ரஜோ ரிசல்ட் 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 நாட்டி படைச்சிட்டு இருந்த ரஜோ வந்து குறையும். பயங்கரமான ஆசை அப்படிங்கிற அந்த தமோ வந்து குறையும். ஆக்ஷன்ல சுகத்தை பாரு அப்படிங்கிற அந்த கர்ம அந்த சாஸ்திர விதிப்படி பண்ற அந்த ப்ரொசீஜர்ல என்ஜாய் பண்ண சாத்வீக சுகத்துக்கு நம்ம ட்ரை பண்றோம். சாத்வீகத்திலயும் ஒரு சுகம் இருக்குடா, உனக்கு என்ன சுகம் தானே வேணும், சாத்வீக சுகமா முதல்ல அனுபவிச்சு தொலையேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு சாத்வீக சுகத்துக்கு வழிகாட்டுவதற்கு கர்மயோகம் தான் கண்டிப்பாக சால சிறந்ததாக இருக்கின்றது. அப்ப என்ன சொல்றோம் அப்படின்னா, ஆஹ் விளையாடு அப்படிங்கிறோம். நம்ம விள- பிறந்ததே விளையாடுறதுக்காக தானே, இப்ப விளையாடு அப்படிங்கிறோம். ஓரளவு கர்மயோகத்துல நல்லா இப்ப கர்மயோகத்துல விளையாடுறது அப்படிங்கிறது தான் நாம என்ன சொன்னோம், ஒன்னஸ் ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய ரெண்டு மல்யுத்த வீரர்கள், நீ ஜெயிச்சாலும் ஒண்ணு நான் ஜெயிச்சாலும் ஒண்ணு அப்படிங்கிறது அந்த அளவுக்கு பேதம் இல்லாம இருக்கக்கூடிய ஒருவர் விளையாடுறது தான் உண்மையான கர்மயோகம். சரியா? ஸோ அந்த அளவுக்கு ஃபீல் அவ்வளவு ஈஸியா டெவலப் பண்ண முடியாது. பட் அந்த மனோபாவத்துல நீ வந்து பண்ணிக்கோ. ஏன்னா அவனுக்கு வந்து மல்யுத்தம் ஆடாம இருக்க முடியாது, ஆடிக்கோ, பட் இந்த பாவத்தை டெவலப் பண்ணிட்டு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லும்போது படிப்படியாக அவன் மனம் கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவ நிலை கிடைக்கிறது. சித்த சுத்தி என்று அழைக்கின்றார்கள். மனம் கொஞ்சம் சுத்திகரிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்ல வரேன். மனம் சுத்திகரித்து விட்டது அப்படின்னு சொன்னா ஞான யோகம், அதுக்கு எக்ஸாம்பிள் நான் சொன்னேன்னா என்னன்னு தெரியல. ஞான தேவர்கிட்ட போயிட்டு நிவர்த்திநாத் சொன்னாரு, டேய் இந்த உலகம் மாயையடா, நீ பிரம்மமடா. அந்த செகண்ட்ல அப்படியாண்ணா thank you அப்படின்னு ரியலைஸ் பண்ணிட்டாராம். சரியா? சோ தான் பிரம்மமாவதற்கு அவர் எடுத்துக்கொண்ட கணங்கள் ஒரு வினாடி. அவர் தன் அண்ணா மூலியமாக நீ பிரம்மம் மற்றவை அனைத்தும் மாயைன்னு சொன்ன கணத்துல அவர் ஞானியானார் என்ற கதைகள் வருகிறதுன்னா ஏன் நம்மளால ஆக முடியல? It's a simple reason. அவர் மனம் பரிபூரண நிலையில் இருந்தது, சுத்திகரிக்கப்பட்ட நிலையில் இருந்தது, சித்தம் முழுமையாக சுத்தமடைந்த நிலையில் இருந்தது. அப்ப முழுமையான பியூர் மைண்டா நீ இருந்த அப்படின்னு சொன்னா இந்த ஞான யோகம் வந்து விழுந்த செகண்ட்ல நீ ஞானி ஆயிடுவ. அகம் பிரம்மாஸ்மி, அவ்வளவுதான், நீ ஞானி. சரியா? So that is possible only for the pure mind அப்படிங்கிறப்போ அந்த பியூர் மைண்ட் அப்படிங்கிறத டைரக்டா அகம் பிரம்மாஸ்மி சொல்லுன்னா அது நடக்கிற காரியமா? அது பியூரிஃபிகேஷனுக்கு எது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுன்னா இந்த கர்மயோகம் ஹெல்ப் பண்ணுது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். சரியா? அப்ப இன்ஃபேக்ட் அனுஷ்டானம்னு சொல்லக்கூடிய பக்தி யோகம். இப்ப பக்தியிலையும் என்ன பண்றோம் அப்படின்னா அந்த ஈகோவை கொஞ்சம் நமக்கு பிடிச்ச தெய்வத்துக்கிட்ட கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றோம். இன்டைரக்ட்லி நம்ம ஈகோ ஐ மீன் ஆசைகளை நம்ம ஒழிக்கிறதுக்கு உண்டான முயற்சி தான் அங்கேயும் பண்றோம் இல்லையா? சோ இப்படி கர்ம பக்தி யோகங்கள் என்பது நம்மளுடைய சித்த சுத்திக்கு வழிவகை செய்கின்றன. ஞான யோகம் புரியணும்னாலே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உனக்கு கொஞ்சம் எலிஜிபிலிட்டி வேணும். இப்ப நீங்களே கூட சொல்லிட்டு இருக்கீங்க, நிறைய பேருக்கு வந்து எனக்கு நீங்க சொல்றதெல்லாம் சுத்தமா புரியவே இல்லைங்க, புரியவே இல்லைங்க அப்படின்னா பிகினிங்ல எதுவும் புரியாதுதான். கொஞ்சமாவது மைண்ட் பியூரிஃபிகேஷன் இருக்கும்போது தான் அந்த பெரிய விஷயங்கள்லாம் புரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த மூன்றாவது அத்தியாயத்துல கர்ம யோகத்துல அந்த அளவுக்கு அழகா நீ கர்மம் செய்து கொண்டே வா, படிப்படியாக உன் அகங்காரம் குறைய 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 ஞானம் இன்னதென்று விளங்க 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 உனக்கு பூரணமான நைஷ்கர்மிய சித்தியை நீ அடைவாய் அப்படின்னு சொல்லியிருக்கார். சரியா? அப்ப பின்ன ஏன் ரெண்டாவது ஸ்லோகத்துல சொன்னார் ரெண்டாவது அத்தியாயத்துலன்னா கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. ரெண்டாவது அத்தியாயம் is totally different. அது not meant for a beginners. அது ஜஸ்ட் ஒரு ஒரு ஃபன், அதாவது அர்ஜுனனுக்காக மட்டுமே சொல்லப்பட்ட ஒரு விஷயமா தான் நீங்க பார்க்கணும். போர் முனையில் இருக்கும்போது அவன் வந்து டோட்டலா வந்து டென்ஷன் ஆயிட்டான், டோட்டலா வந்து ஃபெடப் ஆயிட்டான். இந்த நேரத்துல அவனுக்கு ஹெவியா ஒரு டோஸை கொடுத்து செத்து போகாம அவனை காப்பாத்தணுமா. அதுக்கப்புறம் அவன் உயிரோட வந்ததுக்கு அப்புறம் அந்த சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். அவன் தப்பா தான் புரிஞ்சுப்பான்னு இவருக்கு தெரியும். தப்பா புரிஞ்சாலும் பரவாயில்ல, முதல்ல உசுரோட வந்து என் காது கொடுத்து கேட்கட்டும், அதுக்கப்புறம் இதை வந்து நிவர்த்தி பண்ணிக்கலாம் அந்த சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கப்பட்டதுன்னு அழகா நம்ம ஞானேஸ்வரியில சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல சொல்லப்பட்டது என்னன்னா ஹையஸ்ட் நாலேஜ், அதாவது மனம் பூரண பரிபூரண அதை அடைந்து விட்டு அவனுக்கு சொல்லப்படுகின்ற ஒரு நாலேஜ். அதுல சொல்லியிருக்காரு, அதாவது எல்லா காமத்தையும் துறந்தவர்களை கூட கர்மம் சிக்கிக் கொள்ளும். ஏன்னா அந்த கர்மம்ங்கிறது எப்படி வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க? ஆசையில இருந்து தாங்க கர்மம் வரும். ஒருத்தனுக்கு ஆசையே இல்லைங்க, எப்படிங்க கர்மம் வரும்? நல்லா யோசிச்சு பாருங்க. எனக்கு எந்த ஆசையுமே இல்லை அப்படின்னா கர்மம் எங்கேருந்து வரும்? ஏதாவது ஆசைப்பட்டா தானங்க கர்மமே வரும். ஸோ தேர்ஃபோர் அப்போ அப்போ ஆசையை துறந்தவர்களுக்கு கொடுப்ப அதுல என்ன சொல்லியிருப்பாருன்னா, இப்போ ஒரு நல்லா ஒரு ஆன்மீக பயிற்சி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜுக்கு போனதுக்கு அப்புறம் கடைசியில அவர் தேடி ஒரு பத்து சிஷ்ய பிள்ளைங்க வந்துருவாங்க. அப்ப என்ன ஆகும்னா, இந்த சிஷ்யர்களை கரையேற்ற வேண்டும் அப்படின்னு நினைப்பார் இல்லையா, அது ஒரு ஆசை. அப்ப கரையேற்ற வேண்டும்ங்கிற ஆசையினால அவருக்கு ஒரு கர்மம், ஒரு ஆசிரமத்தை வைப்பாரு, அதுக்கு ஒரு நிர்வாகத்தை வைப்பாரு. அது கடைசியில பார்த்தா அந்த குடும்பஸ்தனோட பெரிய குடும்பியா இருப்பார் அவர், சரியா? சோ தேர்ஃபோர் இந்த கர்மா எப்படி எல்லாம் அவனை புடுத்தி இழுத்து விட்டு கடைசியில ஒரு பெரிய சிக்கலுக்குள்ள சிக்கி விட்டுருது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்காக அவர் சொன்னது, சரியா? சோ தேர்ஃபோர் முற்றிலும் ஆசை இல்லாதவனுக்காக மட்டும்தான் நீ அந்த நைஷ்கர்மிய சித்தியை அடைய முடியும் என்ற நோக்கத்தில் சொல்லப்பட்டது அந்த இரண்டாவது அத்தியாயத்தின் ஸ்லோகம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது நேரடியாக சாத்தியமே கிடையாது. முதன் முதலில் கர்மயோகத்தை நாம் ஃபாலோ செய்து படிப்படியாக நமது ஆசைகளை துறந்து, நம் அகங்காரத்தை துறந்து, விருப்பு வெறுப்புகளை எல்லாம் அகற்றிக்கொண்டே வந்தால் நமக்கு பக்தி யோகத்திலும் ஆட்டோமேட்டிக்காக நாட்டம் வரும். அந்த பக்திக்கு பின் இந்த ஞானம் என்ற விஷயம் மெதுவாக நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அந்த புரிதல் ஏற்பட ஏற்பட நமக்கு இந்த நைஷ்கர்மிய சித்தி என்பது கிடைக்கும். இந்த நைஷ்கர்மிய சித்தி அப்படிங்கிறது நீங்க கன்ஃபியூஸ் ஆகணும்னு அவசியம் இல்லை. ப்ளே பண்ணக்கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. எப்பயுமே என்னோட பிரின்சிபல் என்னன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் கர்மயோகத்துல ஸ்டார்ட் பண்றோம். அடுத்து பக்தி ஞான யோகத்துக்கு போனதுக்கு அப்புறமா கொஞ்சம் சாட்சி பாவத்துல வந்து பிளே இல்லாமலேயே என் சொரூப சுகத்தை அனுபவித்து விட்டு கண்டிப்பா அதுக்கப்புறம் நீங்க பிளே பண்ணீங்கன்னா அது கர்ம யோகம் கிடையாது, அது ஞான யோகத்தை விட ஒரு படி மேலான அற்புதமான, அது யோகம்னே சொல்லக்கூடாது, அது ஞான அனுபவம் அப்படின்னு சொல்லணும். கர்ம யோகம்னு அது ஏன் சொல்லணும், அது ஞானானுபவம் அப்படின்னு சொல்லலாம். சோ அங்கே வந்து அவங்க வேற லெவல்ல எந்த முயற்சியும் இல்லாமலே அவர்கள் செயலாற்றி கொண்டிருப்பார்கள், விளையாடி கொண்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். சோ அந்த ஸ்டேட்டை வந்து கர்மயோகி அச்சீவ் பண்ண முடியாது. கர்மயோகி சித்த சுத்திக்காக கர்மயோகத்தை பண்ண முடியாதுன்னு நான் சொல்லக்கூடாது அகைன். ஏன்னா கர்மயோகம் அப்படின்னா ஞானத்தை கொடுக்காதான்னு கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் கர்மயோகத்தை ஃபாலோ பண்ணினீங்கன்னா கண்டிப்பா நீ ஞானி தான். பட் இது எப்படி இமீடியட்டா முடியும்? ரிசல்ட் லாக் இல்லாம ஹண்ட்ரட் பர்சன்ட்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும். ஓரளவு சித்த சுத்தி வந்துட்டு இந்த ஞானம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா ரொம்ப ஈஸியா. ஏன்னா மாயான்னு புரிஞ்சுக்கிட்டாதானங்க நமக்கு டோட்டலா அகங்காரம் டிஸ்ட்ராய் ஆகுது. மாயான்னு புரிஞ்சுக்காத வரைக்கும் அந்த அகங்காரம்ன்றது அது உண்மைன்னு நம்பிட்டு இருக்கிற வரைக்கும் வந்து தொலையதில்லை. So therefore this is the way the Jnanadev has explained us two shlokas அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய அந்த நிலையை யூகித்து பாருங்கள். எந்த அளவிற்கு நீங்கள் சித்தம் சுத்தி அடைந்திருக்கிறீர்கள் என்று யோசித்து பாருங்கள். எந்த அளவிற்கு ஆசையிலிருந்து விடுபட்டிருக்கிறீர்கள் என்பதையும் யோசித்து பாருங்கள். அதன் அடிப்படையில் நீங்கள் எந்த ஸ்லோகத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கின்றேன்.